Shalini Tv நேயர்களுக்கு வணக்கம். பங்குனி மாதம் மீன ராசிக்கு பங்குனி மாதம் என்ன பலன்னு பார்ப்போம். மாசி மாதத்தில் பன்னெண்டில் சூரியன் இருந்தாருங்க மீன ராசிக்கு. பன்னெண்டாம் இடங்கிறது விரயஸ்தானம். அப்போ மாசி முழுவதும் நமக்கு டென்ஷனான மாதங்க மீன ராசிக்கு. ஏன்னா விரயத்தில் சூரியன் இருந்தாரா இல்லைங்களா? அப்போ நமக்கு கடுமையான விரயம் நடந்துச்சு. அடுத்தது வந்து பன்னெண்டில் வேறு சனி இருக்கிறாரு. நமக்கு ஏழரை சனி ஆரம்பிச்சிட்டாரா இல்லைங்களா? மீன ராசிக்கு ஏழரை ஓடிட்டு இருக்குங்க. சனி பகவான் ஆட்சியில் இருக்கிறாரு. ஒன்றும் பயப்பட வேண்டியது இல்லைங்க. விரயத்தில் சனி ஆட்சியில் இருக்கிறாரு. விரயம் அதாவது நல்ல காரியத்துக்காக நமக்கு விரயங்கள் கொடுப்பார். ஆகையினால் இந்த சூரியன் இருந்த பன்னெண்டு ஒரு மாதம், அதாவது மாசி மாதம் முழுவதும், அதுக்கு பேரே கும்ப மாதம்னு பேருங்க. அப்போ கும்பத்தில் இருந்த சூரியன் இருக்கிற வரைக்கும் சூரியன் அரசு அரசாங்கத்தால் அதிகமான செலவுகள் விரயங்கள் ஏற்பட்டிருக்கும். அப்பாவால் விரயங்கள் ஏற்பட்டிருக்கும். ஏன்னா சூரியன்னா தந்தை இல்லைங்களா? அப்போ வந்து நமக்கு அங்கே சனி வேறு விரயத்தில் இருக்கிறார், கூடுதலான விரயம் கொடுப்பார். அடுத்தபடியாக சுக்கிரனும் பன்னெண்டில் இருக்கிறார். அவர் வண்டி வாகனம் பெண்கள் க கணவன்னா கணவனால் மனைவியால் மனைவி, இந்த மாதிரி அந்த வகையில் செலவுகளை இழுத்து விட்டுருப்பாருங்க போன மாதம். இந்த மாதம் என்னென்னா நம்ம மேலே வந்து சூரியன் உட்காந்துக்கிட்டார். நம்ம மேலே ஏற்கனவே புதன் இருக்கிறார், நீச்சமாக வேறு இருக்கிறார். நம்ம மேலேயே ராகு இருக்கிறார். ஆகையினால் இந்த பங்குனி மாதம் மீனராசிக்காரவங்களுக்கு சிறு சிறு அலர்ஜி உபாதைகள் வந்து கொண்டே இருக்கும். ஏன்னா மூணு பாவகரகம் நம்ம மேலே வந்து உட்காந்துட்டாருங்க. அதுலேயும் பாருங்கள், முப்பது மூணு வரைக்கும் ட்ரக் அலர்ஜி, ஃபுட் அலர்ஜி, இது மாதிரி நமக்கு த தலைவலி, தலையில் ஏதாவது பிரச்சனை, இது மாதிரியான சூரியன் மண்டை காய்ச்சல்னு சொல்கிறாங்களே, அந்த மாதிரி மீனராசிக்காரவங்க டோட்டலாக எல்லாருக்கும் என்ன யோக தசை நடக்கிறவங்கள லைட்டாக அப்படி அட்டாச் பண்ணும். ஏன்னா அந்த கிரகம் கொஞ்சமாவது வேலை செய்யணுமா இல்லைங்களா? நம்ம மேலேயே சூரியன் உட்காருக்க தலைவலி வந்துடும், கண் கண் வலி வரும், கண்ணில் உபாதை வரும், ஓ ஃபுட் அலர்ஜி, ட்ரக் அலர்ஜி, இவ்வளவும் முப்பது மூணு வரைக்கும் தாங்க நடக்கும். என்ன காரணம்னா நம்ம மேலே உட்காந்துருக்கிற புதன் பா பாவியாக இருக்கார். எப்படி பாவி அப்படின்னா, ஏற்கனவே மீன ராசிக்கு நாலுக்கும் ஏழுக்கும் உடைய புதன் ஒரு கேந்திராதிபதி, ஒரு கேந்திரத்தில் உள்ளவங்க இந்த மீனத்துக்கு புதன் ஆகாதவர் தான். அப்போ பாவி தான். ரெண்டாவது இந்த புதனோட கொள்கை என்னன்னா, பாவகிரகங்களோட சேர்ந்தால் பாவகிரகமாக மாறிடுவார், சுபகிரகங்களோட சேர்ந்தால் சுபராக இருப்பார். இப்போ பாவகிரகங்கிறது ஆயிடுச்சு. அதில் இப்போ வக்ர நிலையில் இருக்கிறார். ரெண்டாவது ராகுவோட கூடிக்கிட்டார். அப்போ எல்லாமே நமக்கு முப்பது மூணு வரைக்கும் நெகட்டிவாக தாங்க இருக்குது. முப்பது மூணில் வக்ரமாகிறார் புதன். அப்போ அங்கே ராகுவோட கனெக்ட் ஆகிறதுனால முப்பத்தி ஒன்றுலேருந்து நமக்கு வசந்த காலம் ஆரம்பம். இது யோகம் செய்யுங்க. இந்த அலர்ஜி உபாதை எல்லாம் அப்படியே மாறிடும் தலைகீழாக. அது வரைக்கும் தான் அதை அதுக்கு கொடுக்குற கஷ்டங்கள் கொடுக்கறதுக்கு பவர் உண்டு. அதுக்கப்புறம் பவர்லெஸ் ஆகிடும். ஆகையினால் மீனராசிக்காரவங்களுக்கு என்ன இருந்தாலும் நமக்கு வாக்கில் குரு இருக்கிறாருங்க, எதையும் சமாளிக்கலாம். நம்மளே குரு, நம்ம போய் வாக்குஸ்தானத்தில் தனஸ்தானத்தில் இருக்கிறார். சகலத்தையும் நமக்கு வந்து இந்த குரு நம்ம பேச்சை கொடுத்து பேச்சால் பணத்தால் எல்லா காரியத்தையும் கஷ்டத்தையும் வரவழைக்காமல் பாதுகாத்துக்கிறார். ஏன்னா ஆறாம் இடத்தை பார்க்குறாரே, மீன ராசிக்கு கஷ்டம் வரக்கூடாதுங்கிற இடத்த ஒரு வருஷமாக நம்மளை பார்த்துக்கிட்டு இருக்கிறார். என்னங்க ஏழரை நடக்குதுன்னு மீன ராசிக்கு தெரியவே தெரியாது. என்ன காரணம்னா ரெண்டில் வந்து குரு இருக்கிறாரு தனஸ்தானத்தில். அவர் நேராக போய் ஆறாம் இடத்தை பார்க்குறார். ஆறாம் இடங்கிறது ருணம், ரோகம், கடன், சத்ரு, வியாதி ஒன்றே அது வர கிட்ட வர விட மாட்டார். ஏன்னா குரு பார்த்துட்டாரே. அதுக்கு அடுத்தாப்புல பாருங்கள், நமக்கு பார்வை எட்டாம் இடத்தை கிடக்குது. எட்டாம் இடம் நமக்கு ஆயுளை விருத்தி பண்ணிகிட்டே இருக்கிறார். ஒரு கஷ்டமும் வராது நம்மளுக்கு. அப்படி அந்த வியாதி அதெல்லாம் ஒரு வியாதியும் வராது. ஏன்னா எட்டாம் இடத்தை ஆயுளை நீட்டிக்கிறதுக்குள்ள அனைத்து காரியமும் பண்ணுவார். அந்த மாதிரி நமக்கு எட்டில் குரு, எட்டாம் இடத்தை குரு பார்க்குறார். அடுத்தது பாருங்கள், தொழில் ஸ்தானத்தை பார்த்துட்டார். உத்தியோகம் தொழிலை பார்த்துருக்கார். அதனால் இந்த குரு இருந்து இந்த ஏழரை சனி உபாதை இல்லாமல் நம்ம இருக்கிறோம் அந்த குருவோட இதனால். அவர் ரெண்டில் குரு இருக்கிறார். அந்த பங்குனி மாதம் முழுவதும் குருவோட தயவு இருக்கிறதுனால இந்த பங்குனி மாதம் முழுவதும் போன மாதம் மாசி மாதத்தில் இருந்த அரசு தண்டனை, அரசாங்க பனிஷ்மெண்ட்டு, அரசாங்க வகையில் செலவு, நியாயமான வரி கட்டியிருந்தாலும் அந்த மாதத்தில் கட்டியிருப்போம். ஏன்னா சூரியன் பன்னெண்டில் இருக்கும்போது விரயம், அரசால் விரயம், அரசாங்கத்தால் விரயம், அது மாதிரி இருக்கு இல்லைங்க. அது இப்போ மாறி போய் நம்ம மேலே வந்துட்டார். நம்ம மேலே வந்து சிறு அலர்ஜி உபாதை கொடுப்பார். அதுவும் முப்பது தேதி வரைக்கும் தான். முப்பத்தி முப்பது மூணோட சரியாக போயிடுது. ஆகையினால் இந்த பங்குனி மாதம் நமக்கு யோகமான மாதங்க மிதுன மீன மீனராசிக்கு. ஆகையினால் அடுத்தபடியாக பதினேழு மூணு பதினெட்டு பதினேழு மூணு வரவுங்க, முயற்சிகள் அனைத்தும் வெற்றி. இருபது மூணு டென்ஷன், கோபம் வருங்க, ஜாக்கிரதையாக இருங்க. இருபத்தி ரெண்டு மூணு, இருபத்தி மூணு மூணு, இருபத்தி நாலு மூணு வீண் வேலை, வீண் பிரயாணம். அன்றைக்கெல்லாம் பிரயாணம் நடக்கும். அந்த காரியமும் மறுபடியும் போகிற மாதிரி அமையும். அந்த பிரயாணம் பண்ணி தான் ஆகணும். வீண் பிரயாணம் வெட்டி வேலைன்னு அர்த்தம். அடுத்தது இருபத்தேழு இருபத்தெட்டு ரொம்ப டென்ஷனாக இருக்கும் கூடுதலாக. அன்றைக்கி கோபம் இல்லாமல் பார்த்துக்கோங்க. இருபத்தி ஒம்பது அதிக கோபம் டென்ஷன் வருங்க.
ஒன்று நாலு ரெண்டு நாள் மகிழ்ச்சிங்க, வரவுங்க, சந்தோஷம் கிடைக்கிது. அன்றைக்கெல்லாம் தெய்வ சிந்தனை, தெய்வ கோயிலுக்கு போயிட்டு வாங்க, குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அடுத்தது நாலு நாலு ஆறு நாலு எக்கச்சக்கமான செலவுங்க. அஞ்சு நாள் நாலு நா நாலு நாலு அஞ்சு நாலு ஆறு நாலு தெண்டை செலவாக நடக்கும். நம்ம கண்ணை உறுத்திருக்கோம், என்னடா இப்படி செலவு பண்ணிட்டோமேன்னு. அதெல்லாம் நடந்தால் நடந்துட்டு போகுதுங்க. செலவு நடக்கிறது சுப செலவுன்னு நினச்சிக்கோங்க. நம்மளோட கஷ்டம் கழியுதுன்னு நினச்சிக்கோங்க. இது நாலு நாலு அஞ்சு நாலு ஆறு நாளில் திடீர் செலவுகள் ஏற்படும். அடுத்தது பாருங்கள், நமக்கு வந்து அஞ்சு நாளில் கொஞ்சம் செலவும் வரும், டென்ஷனும் வரும். அன்றைக்கி தான் தண்ட செலவு. அடுத்தபடியாக ஒம்பது நாள் பத்து நாளும் டென்ஷனுங்க, அலர்ஜி பண்ணும், கண்ணுலையும் வாகனத்துலேயும் நமக்கு தொல்லை கொடுக்கும். ஒம்பது நாளும் பத்து நாளும் வாகனத்தில் செலவு வரும். இந்த மாதிரி யூரினல் இன்ஃபெக்ஷன் வரும். பொதுவாகவே மீன ராசிக்கு பாருங்கள், காதும் யூரினலும் நமக்கு தொடர்ந்து வரக்கூடிய வியாதிங்க. ஏதாவது காதில் பிரச்சனை ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். காது தாங்க ப்ளட் ப்ரெஷருக்கே காரணம், காது தாங்க. அதனால் வந்து கா ப்ரெஷர் வந்துச்சுன்னாவே காதை செக் பண்ணணுங்க. மீனராசிக்காரவங்க போய் காது டாக்டர்கிட்ட போயினா அதுக்கு உள்ள ட்ரீட்மெண்ட் பண்ணுவார். அதனால் மீனராசிக்காரங்க சும்மா இருக்க மாட்டாங்க, காதில் பிரச்சனை ஏற்பட்டுக்கிட்டு தான் இருக்கும். அடுத்தது கிட்னி பிரச்சனை, யூரினல் பிரச்சனை இதெல்லாம் வரும். ஆனால் அதெல்லாம் நிவர்த்தி ஆகிடுங்க. இந்த குரு நம்ம எந்த வியாதியும் எந்த கடனும் எந்த சங்கடமும் வராமல் பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு. அதனால் ஏழரை ஒன்றுமே செய்யாதுங்க. ஏழரை நமக்கு நன்மைகளை தான் செஞ்சுக்கிட்டு இருக்குது. அது இந்த பங்குனி மாதமும் கண்டினியூ ஆகும். அதனால் பங்குனி மாதம் நமக்கு நல்ல மாதம்தான், கவலைப்பட வேணாம். அடுத்தது பன்னெண்டு நாள் டென்ஷன் வரும். அடுத்தது பதிமூணு நாளும் சகோதர வகையில் கட்டட வகையில் நமக்கு செலவுகள். ஏன்னா பன்னெண்டில் போய் சுக்கிரனும் சனியும் செவ்வாயும் இருக்கிறார். மூணு கிரகம் விரயத்தில் இருக்குங்க. அப்போ சுக்கிரன்னா வாகனம். அப்போ வாகன சம்பந்தமான செலவு, சுக்கிரனுங்கிறது கண்ணு சம்பந்தமான செலவு, சுக்கிரன்னா நீர் தரையில் ஏதாவது பிரச்சனை இருக்குதோ இல்லையோ அது சம்மந்தமாக ஒரு டெஸ்ட் எடுத்தால் கூட அது செலவு தானுங்களே. அப்போ வாகனம், கணவன், மனைவி இவங்க சொன்னாங்கன்னு போனான்னு சொல்லி மனைவி மேலே திட்டுவீங்க. நல்லா தான் இருக்குது, போய் டெஸ்ட்டு பண்ணுன்னு சொன்னேன், போய் ஒன்றுமே இல்லைன்ட்டான், தண்டமாக இப்போ ஒன்றால் செலவு பண்ணேன்னு வீட்டுக்காரவங்கள்ட்ட கோச்சிக்கிறது, இதெல்லாம் நடக்கும். ஏன்னா பன்னெண்டில் இருக்க விரயம் பண்ணணுமே. அந்த மாதிரி பன்னெண்டில் இருக்கிற சுக்கிரன், பன்னெண்டில் இருக்கிற சனி, பன்னெண்டில் செவ்வாய் வந்து கட்டடம், மண் மனை கட்டிடம் சகோதர வகை, அந்த வகையிலையும் செலவு வரும் இந்த மாதத்தில். ஆகையினால் பெருசாக ஒன்றும் செலவு வராதுங்க. இந்த குரு நமக்கு ஆற பார்க்குறாரு. அடுத்தது வந்து நமக்கு ஆயுள் ஸ்தானத்தை பார்க்குறாரு. அடுத்தது தொழில் ஸ்தானத்தை பார்த்துட்டு இருக்கிறார். அது இந்த மாதம் முழுவதும் பார்வை இருக்கிறதுனால நமக்கு இந்த மாதம் கஷ்டம் இல்லாத மாதம், சந்தோஷமான மாதம். முப்பது மூணு வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. அதுக்கப்புறம் இந்த மாதம் முழுவதும் நன்மைகளை செய்யும். வணக்கம் மீனராசிகள்.